ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றோம். இன்றைய தினம் 502வது நாமாவளியாக ஓம் பரமப்பிரியாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எல்லாரிடத்திலும் அதிக விசுவாசம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகனுடைய சக்தி யாவருக்கும் முருகனிடத்தில் அதிக விசுவாசம் உண்டு என்று பொருள்படக்கூடியதாகவும் இருக்கும். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லார் மேலேயும் விசுவாசமாக இருக்கார். இறைவனை விசுவாசித்தால், அதாவது இறைவனை விரும்பினால் என்ன கிடைக்கும்னா, இந்த உலகத்தில் இகபர சௌபாகியத்தை எளிதாக அடையலாம். அப்போ அந்த சக்தியோடு இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகனும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருப்பார். ஏன்னா கருணையே வடிவமானவர். எல்லா உயிர்களும் நன்மை அடையணுன்றதுக்காகவே அவதாரம் பண்ணவர் இல்லையா? அப்போ பரம கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். பரம அப்படின்னா மிக மேலான, முக்கியமான, மிக அதிகமான, மிக நேர்த்தியான அப்படின்னு அர்த்தங்கள்லாம் கொடுக்கும். அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த ஜீவாத்மாவுக்கு அதன் மீது ரொம்ப பிரியமாக இருப்பாராம் முருகப்பெருமான். அதாவது அடியார்களுக்குன்னு அர்த்தம். அப்போ இறைவனையே தஞ்சம் அடையிறவாளுக்கு, இறைவனையே சரணாகத்தை அடையக்கூடிய அந்த ஆத்மாவை முருகப்பெருமான் ரொம்ப விரும்பி பார்த்துப்பாராம். அப்போ அந்த சக்தியோடு இருக்கக்கூடிய மூர்த்தி. அதனால்தான் கந்தர் அலங்காரத்தில் அழகாக வர்ணிப்பார். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன், வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான், தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையால் பயந்த இளஞ்சியமே அப்படின்னு முருகனை வர்ணிக்கிறார். இந்த பாடலில் வண்டுகளோடு மொய்த்து இருக்கக்கூடிய, அதாவது அவ்வளோ அழகான, அவ்வளோ இயற்கையான வாசனையான பூ மாலைகள்லாம் சூட்டி கொண்டிருக்கக்கூடிய வள்ளியை மணம் செய்து கொண்டவரும், கொடிய மத யானை போன்ற 20 கரங்களுடைய அந்த ராவணனுடைய 10 தலைகளும் வெட்டுண்டு விழ கனை விட்டு அருளிய அந்த திருமாலினது திருமருமகனாரும் உமாதேவியார் பெற்றருளிய இளஞ்சியம் அப்படின்னா, இளஞ்சியம்னா குளம்னு அர்த்தம். இந்த இடத்துல சரவண பவ அந்த பொய்கை இருக்குல்லையா, அதை குறிக்கும். அப்படி அந்த சரவண பவரும் 3 வகையான செந்தமிழை கொண்டு வைதாரையும் வசை சொல்லியவரையும் அந்த இடத்திலேயே வாழ வைப்பாராம். ஏன்னா அந்த முத்தமிழை உணர்ந்தவாள், முத்தமிழை ஓதக்கூடியவர்கள், முத்தமிழை படித்தவா இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாவா.
அதை தான் அப்படி சொல்கிறார். அப்படி அந்த முத்தமிழை பயின்றவா இறைவனை கண்டிப்பாக சரணாகதி அடைவா. அப்படி அவர்களுக்கு கோபம் வந்தாலும் அவரை இறைவனையே நிந்தித்தாலும் அவரை காப்பாற்றுவாராம். அந்த பெரும் ஆற்றலோடு இருக்கக்கூடியவர். ஏன்னா இவர் பரம கருணாமூர்த்தி இல்லையா? அப்போ எப்படி ஒரு குழந்தை அடம் பிடிக்கும், ஏன் அடம் பிடிக்குதுன்னா கிடைச்சது உடனே, கேட்டது உடனே கிடைக்கலையேன்னு. ஆனால் அந்த குழந்தைக்கு எப்போ கொடுத்தா நன்மைன்றது நமக்கு தெரியும். அது மாதிரி இறைவனிட்ட நம்ம கோபித்து கொண்டாலும் நம்மளை பரம கருணையால் பரம பிரியமாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக முருகன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பரமபிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.